டிஎம்கே மேல இந்த வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு கோட் அப்படி எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. அதெல்லாம் எப்படி அதை பார்த்தும் ஓட் போடுறீங்களா?
சார், வாரிசுன்றது எங்க சார் இல்லை? எல்லா இடத்துலயும் தானே சார் வாரிசு இருக்கு. அது ஏன் நீங்க பர்டிகுலர் என் கட்சியை மட்டும் வாரிசு வாரிசுன்னு சொல்றீங்க? ஒரு ஸ்கூல் ரன் பண்றாங்க, அப்பாக்கு அப்புறம் அவங்க சன் வந்து ரன் பண்றாரு. அது எப்படி ஹெரிடிட்டி அவங்க தான் வராங்க. அப்ப நீங்க கட்சியை மட்டும் ஏன் அவங்க தான் வாரிசு அரசியல் நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க? அது எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாவும் அவங்க தாத்தாவை பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க சன் வந்திருப்பாரு. அதுக்கு இப்போ அவரோட கிராண்ட் சன் உதயநிதி ஸ்டாலின், மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் வந்து அவங்க தாத்தாவை ஃபாலோ பண்ணலாம், அப்பாவை ஃபாலோ பண்ணலாம். அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நீங்க இது வந்து வாரிசு அரசியல் அப்படிலாம் சொல்லக்கூடாது. யார் போனாலும் கண்டிப்பா அவங்க ஃபேமிலியிலேருந்து ஒருத்தனை எடுத்துட்டு வரணும்னு அவங்க நினைப்பாங்க. இதை வந்து நம்ம தப்பா பேசுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை சார்.
இல்ல மேம், ஒரு தரப்புல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இவங்க வந்து வாரிசு அரசியல் பண்றது பிர- பிரச்சனை இல்ல. ஆனா முதல்ல சொன்ன விஷயம் ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காங்க, என் பையன் என் குடும்பத்துல இருந்து வேற யாருமே வந்து அரசியலுக்கு வரப்போறது இல்லை அப்படின்ட்டு அவங்களே சொல்லதான் சொல்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு தான் இந்த கேள்வியே கேட்கறாங்க எல்லாருமே.
அவர் சொல்றதுல என்ன சார் தப்பு இருக்கு? எனக்கு அப்புறம் என் பையன் வருவான்றதுல அவர் அவங்க பையனுக்கு ட்ரைன் ஆசையா அவர் ட்ரைன் கொடுக்கலாம். ஆசையா ஃபாதரா அவர் வந்து பீப்புளுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கலாம். அவர் செய்ய செய்வாருன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவருக்கு இருந்திருக்கலாம், இருக்கு. அதனால அவர் சொல்றாரு என்னோட சன் வருமா அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றதுதான் பிரச்சனையே இங்க.
நீங்க என்ன சொல்றீங்கன்றது
இப்போ என்ன அப்படின்னா, ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னா, எங்க குடும்பத்துல இருந்து என்ன தவிர வேற யாரும் அரசியலுக்கே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா உதயநிதி அதை தான் சொன்னாரு. இப்போ பாத்தீங்கன்னா இவர் தான் டெப்டி சிஎம்மா இருக்காரு. ஸோ இதை எப்படி பாக்குறாங்க மக்கள்?
சார், எல்லாரும் சொல்றது எல்லாத்தையும் சொல்லாத அப்படியே ஃபாலோ பண்றாங்களா சார்? அப்படிலாம் கிடையாதுல்ல சார். அவர் சொல்லியிருக்கலாம், மேபி அவர் சொல்லியிருக்கலாம். அதுக்காக அவர் பையன் வரவே கூடாது, அவர் சொல்லிட்டாரு அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும் ஒன்றும் இல்லை சார். அது வராதாலும் ஒன்றும் நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் வந்தாலும் நல்லது செய்யறது நல்லது செய்ய தான் போறாரு.
இப்போ வாரிசு அரசியல் வந்து ஓட்டர்ஸ்க்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஓட் போடலாம்.
இல்லை இல்லை இல்லை, அது ஒன்றும் ப்ராப்ளமா எனக்கு தெரியல.